கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் G K இரண்டு எட்டு ஐந்து ஆறு. பெயர் மோனிஷ். படிப்பு B E triple E. வயது இருபத்தாறு. கொங்கு வெள்ளாள கவுண்டர். பொருள்தந்த குலம், ராகு கேது ஜாதகம், கடகம் ராசி, ஆயில்யம் நட்சத்திரம். தொழில் விவரம் சாப்ட்வேர் Business Analyst. பணியிடம் ஜெர்மனி. மாத வருமானம் நான்கு லட்சத்து அறுபதாயிரம். சொத்து விபரம் தோட்டம் நான்கு ஏக்கர், கோவையில் எழுபத்தெட்டு சென்ட் சைட் பூமி. கம்பெனி அசட் இரண்டு கோடி. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம், வெளிநாடு சம்மதமுள்ள varan. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் இரண்டு எட்டு ஐந்து ஆறு இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.